அதாவது இங்கே வர வச்சு 2 நாள் பயிற்சியாக எல்லாருக்கும் பெயிண்ட் வாட்டர் பேஸில் ப்ரைமர், Water பேஸில் எமல்ஷன், அதாவது பில்டிங்க்கு தேவையான ஒரு பெயிண்ட்டை வந்து ட்ரைனிங் மாதிரி கொடுக்குறேன் சார்.
ஓகே சார். Okay. Okay.
வீட்டிலிருந்தே இந்த தொழிலை, பெயிண்ட் தொழிலை ஆரம்பிக்கலாம். அதாவது படிப்பும் முக்கியம் கிடையாது, அனுபவம் தான்.
ஓகே.
அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை புரிஞ்சுக்கிற தன்மையும், அதாவது எழுத படிக்க இது தெரிஞ்சாவே போதும் சார்.
Okay.
பல பேர் வந்து உச்ச லெவலுக்கு போயிட்டாங்க. அதாவது
8ஆம் கிளாஸ் படித்த ஒருத்தருக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே. சரிங்க சார்.
அவர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பெரிய லெவலில் அவருடைய வளர்ச்சி.
ஓகே.
ஒரு நாளைக்கு கவுண்டர் சேல் அவருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 10 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணுறாரு.
ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபாய்ங்களா?
ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபா கவுண்டர் சேல் பண்ணுறாரு.
Super sir.
ஒரு பில்டர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து பார்க்குறவர், கும்பகோணத்தில் இருக்கார்.
ஓகே.
அவருக்கு வந்து நாங்கள் தான் ட்ரைனிங் கொடுத்து Company ஆரம்பித்து கொடுத்தோம்.
Okay sir.
அவரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய லெவலில் பண்ணுறாரு, நல்லா பண்ணுறாரு.
சூப்பராக போயிட்டு.
அதுபோல் நாங்கள் நிறைய ஆரம்பித்து கொடுத்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு நாளைக்கு சாதாரணமாக 10 lakhs பண்ணுற அளவுக்கு தான் இருக்காங்க.
Okay sir.
சரிங்களா? நம்ம பண்ணுறது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வாட்டர் பேஸ் தான்.
ஓகே.
வாட்டர் பேஸில் எல்லா லெவலும் பண்ணி தரோம். எல்லா இன்றைக்கி முன்னணி நிறுவனங்கள் என்னென்ன பண்ணுறாங்களோ அதை விட பெஸ்ட்டு குவாலிட்டியாக கொடுக்குறோம். அதை விட விலை கம்மி, குவாலிட்டி நல்லாயிருக்கும் நம்மளுது.
Okay.